ஆனால் ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க Pets corner. எல்லாரும் வந்து ஃபுல் வீடியோவாக கேட்டீங்க. எப்பவும் சின்ன சின்னதாக ஷார்ட்ஸாக போட்டு இடைக்கே ஃபுல்லாக போடுங்க, நீங்கள் எப்படி தான் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி ஃபுல் வீடியோ எடுக்கலான்னு வந்திருக்கோம். ஏன் இவ்வளோ நாள் இப்படி வந்து ஃபுல் வீடியோ இது வரையும் க்ரியேட் பண்ணது இல்லைன்னா, நான் வந்து ரொம்ப வெக்கப்படுவேன். நான் இப்போ வந்து தனியாக இல்லை, நம்ம அடியாள் அங்கே வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கான்ல. அதனால இன்னைக்கு வந்து நம்ம வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். எதுக்காகனா அலிகேட்டருக்காருக்கு வந்து குட்டி குட்டி மீன்லாம் பிடிக்க வந்திருக்கோம். இந்த தெப்ப குளத்துல வந்து கெண்டை, குட்டி குட்டி மாலி, இந்த மாதிரி மீன்லாம் நிறைய கிடக்குது. அதனால இன்னைக்கு வந்து அதை வந்து பிடிக்க போகிறோம். அந்த விளாக் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் டைமாக ஃபுல் வீடியோ வந்து இன்னைக்கு அப்லோட் பண்ண போகிறேன். அது எப்படி இருக்க போதோ தெரியலை. நம்ம அடியாள்கள்லாம் வந்து அந்த தெப்பக்குளம் கடைசியில் அந்த முக்கில் இருக்கான்ல. நம்ம இப்போ இந்த ஃபோனு பர்ஸு இதெல்லாம் தூக்கிக்கிட்டு அந்த பக்கம் போகணும். ஏன்னா மீன் அவ்வளோத்தையும் அங்கே தான் பிடிச்சி வச்சிருக்கான்ல. அவர் பாட்டில் நிறைய பிடிச்சி வச்சிருக்கான்ல, குட்டி குட்டி மீன்லாம் பிடிச்சி வச்சிருக்கான்ல. ஆனால் அவ்வளோ அலிகேட்டருக்காருக்கு போட முடியுமான்னு தெரியல. இனிமே அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன மீன்லாம் பிடிச்சி வச்சிருக்கான்ட்டு. போய் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே அந்த பாட்டிலையும் எடுத்துட்டு வா. பாட்டில் வந்து எடுத்துட்டு வர சொல்லியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடியாள் வந்து போய் பாட்டில் எடுத்துட்டு வருவோம் இனிமே. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் அங்கே தள்ளி போய் சேலையை வச்சு தான் இன்றைக்கி வந்து பிடிக்க வைப்போம். நம்மகிட்ட வந்து எதுவுமே இல்லை, தூண்டியலோ வேறு எதுவுமே இல்லை. சேலையை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பிடிக்க வைப்போம். அதை காட்டுறேன். இதோ ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இனிமே நம்ம இந்த பக்கம் வந்தால் அந்த மெண்டல் பை உள்ள அது அங்கே போயிட்டு அங்கே என்னத்தையோ தேடிட்டு கிடக்கு. நம்ம ஏதோ இந்த சேலையை வச்சு தான் இன்றைக்கி வந்து மீனை பிடிக்க போகிறோம். இந்த சேலையை வச்சு எவ்வளோ மீன் பிடிக்க முடியும்னு தெரியல. ஆனால் ஆல்ரெடி கொஞ்சம் பிடிச்சாச்சு. இப்போ வந்து ஆல்ரெடி நாங்கள் பிடிச்சி வச்ச மீனெல்லாம் காட்டுறோம். இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டே இது பிடிச்சிட்டோம் கொஞ்சோண்டு. இதுவே நம்ம அலிகேட்டருக்காருக்கு ஓரளவு போதும். நல்லா பெரிய பெரிய ஓரளவு குட்டி குட்டி மீன் இருக்குது. தூக்கு தூக்கு நிறைய இருக்கு. இல்லை கேப் விடாதீங்களே, கேப் விடாம தூக்குங்க. எங்க இருங்க. இது வந்து சீப்ரா, இந்த வரி குதிரை மாதிரிலாம் குட்டி குட்டி மீன் மாதிரிலாம் இருக்கு.
டப்பா எடுத்துட்டு வா.
டப்பா அதான் அந்த சைடு இருந்துச்சே, நீ போய் எடுத்துட்டு. இது என்னதுல இறால் மீன் மாதிரி இருக்கு. இது பாரு, இங்க இருக்கு. இது இறாலா?
ஆமா, வந்து வளர்ப்போம்.
இறாலா? இது என்னது காய்ஸ்? காய்ஸ் இப்போ வந்து பிடிச்ச மீன் அவ்வளோத்தையும் இந்த டப்பாக்குள்ள வந்து அடைக்க போறோம் பார்த்துக்காங்க. ஆனால் டப்பாக்குள்ள அடைச்சா செத்து போயிருது. வீட்டு வரைக்கும் போற வரைக்கும் அது உயிரோட இருக்குமான்னு தெரியல பார்த்துக்காங்க. ஆனால் வேற வழி இல்லை, இங்கே எதுவுமே கிடைக்கல. அதனால டப்பாக்குள்ளேயே அடைச்சிடலான்ட்டு. இது வந்து அப்படியே இந்த இறால் மீன் மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க. ஆனால் இது வந்து இறாலா என்னன்னு தெரியல. இந்த எல்லாரும் காசு அதிகமாக கொடுத்து வாங்குது எல்லா இறால், அது அப்படியா இருக்கும்.
நாட்டு இறால்.
இருங்க, மீசெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே என்னது நாட்டு இறாலா?
நாட்டு இறால். ஆமா
ஓ, வெளியே வாங்கினா இறால், நம்ம ஊர்ல நாட்டு இறாலா?
ஆமா.
சம்முன்னு இருக்கு பாருங்க. இதையும் நம்ம அழுகிட்டு இருக்காரு திம்மாம் பாருங்க. இது உண்மையாவே இறால் தானா இல்லைன்னா வேற எதுமா? அப்படி இது இறாலா? உண்மையா இது இறாலா தானால? குடு.
இறால் குஞ்சானது அது பின்ன ஏன் அமுக்காத, இங்க பாரு.
இறால் குஞ்சா? இது அது எப்படி இல்லை?
இது பின்னாடி இத பாரு.
இறால்னா தோட்டத்தை என்னது கடல்ல தானே இருக்கணும்.
இது என்ன இறால் முட்டைனா?
முட்டையா? இல்லை ஆமா.
மக்களே தெரியுதா பாருங்க, இறால் முட்டையா பின்னாடி இருக்கு பார்த்துக்கோங்க.
வளர விட்டு பா.
இல்ல ஆமாடா, அப்படியே இந்த இறால் முட்டை அப்படியே உள்ள இருக்கு பாரு. இதை மட்டும் அப்படியே விட்டுருவோமா?
விட்டாண்டா, நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குட்டி விடு, குட்டி விட்டுரு, குட்டி விடுதான்னு பார்ப்போம்.
ஏழை வீட்டுக்கு எடுத்துட்டு போகணுமா? குட்டி ஏழு பாவம்ல, அது பாட்டுங்கிற உள்ள இறால் முட்டையோட இருக்கு உள்ள.
இருக்க மாதிரி பேசாம.
மக்களே இதுக்குள்ள வந்து இறால் குஞ்சு முட்டை வந்து உள்ள இருக்கு பார்த்துக்கோங்க. கீழே விட்டுருவோன்னு கேட்டா இவன் வேண்டாங்க வீட்டுக்கு. மக்களே ஃபுல் வீடியோ வந்து நாங்க இப்படி கிரியேட் பண்ணலாமா, இப்படி கிரியேட் பண்ணியிருக்க நல்லா இருக்கா எப்படின்னு தெரியல பார்த்துக்கோங்க எங்களுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கிரியேட் பண்றோமா, நாங்க என்ன பேசுறோம்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்கி. அதனால நல்லா இருக்கா, எப்படி தொடர்ந்து இந்த மாதிரி லாங் வீடியோலாம் போடலாமா அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா எப்படி அது லாங் வீடியோ வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. இல்லைன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ஷார்ட்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே அப்படியே போட்டிருப்போம். இப்போ வந்து சரி ஒரு எல்லாரும் லாங் வீடியோ போடுதாங்களே, நம்ம ஃபாலோவர்ஸே நிறைய பேர் லாங் வீடியோ போடுங்க ப்ரோ, அப்பதான் நீங்க நல்லா இருப்பீங்க, சரி நல்லா இருப்பீங்கல்ல, லாங் வீடியோ போடுங்க, எல்லாமே ஷார்ட்டா 30 செகண்ட் 40 செகண்டுக்குள்ளே முடிச்சிருந்தீங்களே, நீங்க ஒரு நாளைக்கு 4 வீடியோ போடுங்க, 2 வீடியோ போடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அதனாலதான் இன்னைக்கு லாங் வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்திருக்கோம். இங்க இருங்க, எவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. ஃபுல்லுமே கெண்டை. இது என்ன சீப்ராவா?
இல்லை.
சிலேபி. சிலேபிலாம் சிலேபி எப்படில இருக்கும் இதுல? ஃபுல்லும் கெண்டை, சிலேபி, இன்னொன்னு என்ன இறாலா? இறா. காய்ஸ் இவ்வளோ மீன் மொத்தமா நான் வீட்டுக்கு வந்து இவ்வளோ மீன் இன்னைக்கு வந்து கொண்டு போறோம். இது அவ்வளவும் அலிகேட்டருக்கா இருக்குதான் பார்த்துக்கோங்க. ஆனா எல்லாம் சாவதுக்கு முன்னாடி சீக்கிரம் கொண்டு போகணும். சீக்கிரம் கொண்டு வாங்களே. சரி இன்னைக்கு இவ்வளோ தான் காய்ஸ். என்னால் ரொம்ப நேரம்லாம் என்னால் பேச முடியல. இவ்வளோதே எடுத்ததே பெருசு. லாங் வீடியோ எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் என் ஃபோனில் ஸ்டோரேஜும் வேற இல்லை. நான் சும்மா அப்படியே வந்தேன், சரி அப்படியே ஸ்பாட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துடலான்னு வந்தேன். ஸ்டோரேஜும் வேற இல்லை. சரி வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லுங்க. Tata, bye bye, see you.